அண்ணா, கொஞ்சம் நாலு இளநீரோ தேங்காய் அறுத்து கொடுத்துட்டு போங்களேன்.
ஆ தேங்காய் வேணுமா?
ஆ,
சரி வரேம்மா.
இந்த அறுப்பா இருக்கிறாங்க, நாலு காய் இளநீர் இருந்தால் அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ இளநீர் வேறு வேணுமா?
ஆ,
சரி ஆளுங்க மரம் ம சரி.
தேங்காவும் அறுத்து கொடுத்துருங்க. அண்ணா, தேங்காய் கொஞ்சம் உரிச்சு கொடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா, உரிச்சு தரேம்மா.
ஆ, ப்ரௌன் ரைஸு இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. இது கூட கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு தேங்காய்க்கு ஒரு ரெண்டரை டம்ளர் வந்து சரியாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதில் போட்டு சேர்த்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும், தண்ணி ஊற்றி ஊற ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஊறட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். மற்ற இதெல்லாம் மசாலாலாம் நம்ம அம்மியிலே அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகா, தனியா, மிளகாய் இதெல்லாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சிடலாம். இது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம அதை வறுத்து அரைச்சிக்கலாம் கிரேவி பண்ணுறதுக்கு. ம் இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அரை கிலோ கறிக்கு கரெக்டாக இருக்கும். தனியா ரெண்டு ஸ்பூன், ஒரு எட்டு காஞ்ச மிளகா, சீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு தோலோடவே போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம்.
நாலு சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். வதக்கிச்சு. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி இது அரை கிலோ சிக்கனுக்கு போட்டுக்கலாம். உப்பு பாதி உப்பு போட்டுக்கலாம், ஏற்கனவே அதில் போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
வெந்தயக்கீரை ஒரு கட்டு சேர்த்துக்கலாம். அதில் ஏற்கனவே வந்து அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு வெந்தயக்கீரை கட்டு கரெக்டாக இருக்கும். இதுக்கு வெந்தயக்கீரை போட்டோம்னா ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து இதுக்கு வெந்தயக்கீரை ஒரு கட்டு சேர்த்துக்கணும். இப்போ சிக்கனை போட்டு வதக்கிடலாம் இல்லையா? ஏற்கனவே அரை உப்பு போட்டிருக்கோம். இதை வதக்கிட்டு இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். தனியா, மிளகு, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டது தான். மஞ்சள் இதில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம கையில் அரைச்சி வச்ச மசாலா போட்டு செய்யும்போது இனிமேல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் சிறுந்தீயிலே அது வெந்து வந்ததுன்னா நல்லாயிருக்கும். உப்பும் சேர்த்துக்கலாம் இல்லையா? காமாட்சி, சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டோம்மா, எல்லாரையும் கூட்டின்னு வா, நேரமாது பாரு.
நல்லா இருக்குதும்மா சாப்பாடு. அந்த காலத்தில் குத்தி இப்படி தான் சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் இருந்தவங்க நம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு. இதே மாதிரி சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லது. உங்கள் குழந்தைங்கள்லாம் கொடுங்க.